மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி நூறு நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் ஏற்றங்களும் இரக்கங்களும் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக குருபகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது அந்த ராசிக்கான பலன்களை சுமார் இரண்டரை மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அதேபோன்று சனி பகவானும் பெயர்ச்சி அடைவதற்கு முன்பு சுமார் நான்கிலிருந்து ஐந்து மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை அந்த இடத்திற்கான காலகத்துவத்திற்காக வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார். இந்த வகையில் பார்க்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிவரும் காலங்கள் வசந்த காலங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஏழரை சனி காலகட்டம் முடிவுக்கு வருகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முற்றிலுமாக முடிவடைகிறது. எனவே மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்களில் நல்ல எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் நீங்கள் பட்டுக்கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கிறது. கடந்த காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை கொடுத்தாரோ அதைவிட அதிக அளவில் இனி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கொடுப்பதை போல் யாராலும் கொடுக்கவும் முடியாது என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியான நிரந்தரமான யாராலும் அசைக்க முடியாத சொத்துக்களையும் செல்வ செழிப்புகளையும் பதவிகளையும் பெயர் புகழ் உயர்வுகளையும் என அனைத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். எனவே சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் குருபகவானுடைய வீடான மீனம் ராசிக்குள் அமர்ந்து பயணிக்க இருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இரண்டாமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சனி பகவான். இரண்டாம் அதிபதியான தனாதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி ஸ்தானத்திற்குள் பயணிக்க இருக்கிறார். உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்காரரான குருபகவானின் வீடான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். சனி பகவானுக்கு வீடு கொடுக்கக்கூடிய குருபகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் குரு நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிந்த பிறகு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வுகளை கொடுக்கிறது. உங்களுக்கு சனி பகவான் மூன்றாமிடத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் சனி பகவான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடம் என்பது வெற்றிஸ்தானமாகும். மூன்றாமிடம் போட்டிஸ்தானம் என்பது மட்டுமில்லாமல் மூன்றாமிடம் முயற்சிஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி ஸ்தானத்திற்குள் பயணிக்கவிருக்கிறார். ராசிக்கு மூன்றாமிடம் என்பது சனி பகவான் ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் அவர் மூன்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
குருபகவானின் வீட்டில் அமர்வதால் மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை செய்து வெற்றிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த தருணங்களாக இந்த ஏழரை சனி முடிவு காலகட்டம் அமைகிறது. இரண்டாயிரத்து இருபத்தேழு ஜூன் மாதம் வரை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோக காலகட்டங்களை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அதிக அளவிலான மாறுதல்கள், வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான உயர்வுகள் என எல்லாவிதமான சிறப்பு அம்சங்களும் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்னால் இருந்த எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் மாறி உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு என்பது கட்டாயமாக கிடைக்கும். உங்களுக்கு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏழரை சனி ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வரை ஜென்மசனி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை அனுபவித்து இருந்திருப்பீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரையில் உங்களுக்கு பாதசனி காலகட்டங்களாகும். தற்போது பாதசனியில் கூட நிறைய பேருக்கு பொருளிழப்பு, பண இழப்பு என்பது இருந்திருக்கும். ராசிக்கு இரண்டாமிடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் நிறைய பேருக்கு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத அளவிற்கான அவமானங்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சிக்கல்கள், சிரமங்கள், கணவன் மனைவிக்கு இடையே கசப்புகள், ஒரு சில கணவன் மனைவிக்கு இடையே பிரிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து இரண்டாவது வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய தர்மசங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டு இருந்திருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பேச்சுக்களில் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் சிரமங்கள், சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்கள் இருந்திருக்கும். சனி பகவான் கால்பாதங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததால் கால்பாதங்களில் காயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். கால் பாதங்களில் வலி வேதனைகள் இருந்திருக்கும். இந்த பாதசனி காலகட்டத்தில் பெரும்பாலான பேருக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள் இருந்திருக்கும். ஏனெனில் சனி பகவான் நீதிமான் என்பதால் உங்களுக்கு ராசிநாதனாக இருந்தாலும் கூட உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்றவாறு சில சிரமங்களை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவானால் உங்களுக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்காது. பாதசனி காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளிழப்புகள், கஷ்டநஷ்டங்கள் பெருமளவில் இருந்திருக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் போன்ற மேலும் பல விஷயங்களில் நீங்கள் போட்ட முதலீட்டை எடுப்பதே மிக கடினமாக இருந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் முடிந்த பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனி காலகட்டம் முடிவுக்கு வந்துவிடும். சனி பகவான் மிகச்சிறப்பான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான யோக இடமான மூன்றாமிடத்தில் அமரவிருக்கிறார். சனி பகவான் மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். எனவே இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த வசந்த காலமாக மாறுகிறது என்பதை நீங்கள் உறுதியாக எதிர்பார்க்கலாம் என்று சொல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை, வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வுகளை நீங்கள் பெற முடியும். வெகுகாலங்களாக போட்டித் தேர்வுகள் எழுதி தோல்வியை சந்தித்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது.
இந்த வாய்ப்புகளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் சனி பகவான் மூன்றாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பது மிகச்சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவான் மூன்றிலிருப்பது முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை குவிக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய முயற்சியினால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு என்பது உறுதியாக உண்டு. எனவே நீங்கள் எந்தவிதமான போட்டித் தேர்வுகள் எழுதினாலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு அவற்றில் வெற்றிகளை குவிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சனி மூன்றிலிருக்கும்போது நீங்கள் மிகப்பெரிய பொறுப்புகள் நிறைந்த உயர்ந்த பதவிகளை எட்டிப்பிடிக்க முடியும். ஐபிஎஸ் ஐஏஎஸ் போன்ற மேலும் பல உயர்ந்த பதவிகளை எளிதாக பிடிக்கக்கூடிய தருணங்களாக இந்த காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திகழ்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடம் என்பது முயற்சி ஸ்தானம் மட்டுமில்லாமல் வெற்றி சகாயஸ்தானமும் கூட. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கையாளக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் ஆதாயங்களும் வெற்றிகளும் நிறைந்து பெற முடியும். எனவே இனிவரும் காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதியாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மூன்றாமிடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போவதால் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று மிகச்சிறந்த உயர்தர நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்கள் நடந்தேறும். இந்த தருணங்களில் பொருளும் பொன்னும் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். புதிய வேலைகள் நிரந்தர வேலைகள் வெளிநாட்டு வேலைகள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உண்டு. ஏனெனில் ராசிக்கு மூன்றாமிடத்தில் சனி பகவான் பயணிப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. மறுபடியும் இந்த மாதிரியான மூன்றாமிடத்தில் சனி அமரக்கூடிய வாய்ப்பு முப்பது வருடங்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும். தற்போது சுமார் இரண்டரை வருட காலகட்டங்கள் மூன்றிலிருந்து கொண்டு உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான உயர்வுகளை சனி பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். மூன்றாமிடத்தில் சனி பகவான் இருக்கும்போது நூறு விழுக்காடு நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். இவரால் கொடுக்கக்கூடிய பலன்களை யாராலும் எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. இவர் கொடுக்கக்கூடிய பொன்னும் பொருளும் உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக நிலைத்து இருக்கக்கூடிய விதத்தில் அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது சனி குருபகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான நிலை எந்த தடைதாமதங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் உயர்வு என்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் முதல் சுமார் இரண்டரை வருட காலகட்டங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் வெற்றி வாய்ப்புகளை எளிதாக பெற இருக்கிறீர்கள். என்பது மட்டுமில்லாமல் வெகுகாலங்களாக புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். நிதி நெருக்கடிகள் நீங்கி அதிக அளவிலான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் உண்டாகி பொருளாதார நிலை உயரும். வராத பணம் வந்து சேரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரையில் போராட்டமாக இருந்த வாழ்க்கை மாறும். நீதிமன்ற வழக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த எல்லாவிதமான சிரமங்களுக்கும் முற்றிலுமான தீர்வு கிடைக்கும். மன நிம்மதி ஏற்படும். ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த விஷக்காய்ச்சல் உடல் ரீதியான பாதிப்புகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான உள்ளம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனி போல் மறைந்து போகும். ஆரோக்கிய பலம் அதிகரிக்கும். பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். விவாகரத்து ஆன கணவன் மனைவி கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து நல்ல குடும்பத்தை அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக பொருளாதார ரீதியாக பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இருக்கின்ற தொழிலை விரிவுபடுத்துதல் அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்தல் போன்றவற்றில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தை தவறவிடாதீர்கள். மறுபடியும் சனி பகவான் இந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு பயணிக்க வேண்டும் என்றால் முப்பது வருடங்கள் ஆகும். எனவே இந்த தருணங்களை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும்.